சிம்ம ராசியில் பிறந்தவரா நீங்கள்? மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் சிம்ம ராசிக்கு என்ன நடக்கும் என்பதை பற்றி பொதுவான கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பற்றி பார்ப்போம் வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி நடக்க இருக்கிறது. முதலில் அஷ்டம சனி என்றால் என்ன என்று பார்ப்போம். ஒரு ராசிக்கு எட்டாவது இடத்தில் சனி பகவான் இருக்கும்போது அஷ்டம சனி ஏற்படுகிறது. அஷ்டமம் என்றால் எட்டு என்று பொருள். அஷ்டம சனி காலத்தில் அவசரப்பட்டு எந்த முடிவுகளையும் எடுக்கக்கூடாது. மற்றவர்களை நம்பி ஏமாறும் நிலை வரலாம். மேலும் சட்டப்பூர்வ விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்று ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அஷ்டம சனியால் உண்டாகும் தீமைகளை பற்றி விவரமான செய்யுள் உண்டு. மேலும் அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி என்பார்கள். என்றாலும் அஷ்டம சனி எல்லாருக்கும் தீமை செய்யுமா என்றால் கட்டாயம் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். பொதுவாக முன் ஜென்மத்தில் ஒருவர் செய்த கர்ம வினைகளைப் பொறுத்து சனி பகவான் அவர்களுக்கென தண்டனையை கொடுப்பது ஏழரை சனி அல்லது அஷ்டமத்து சனிகாலத்தில்தான் என்று சொல்லுவார்கள். வயதிற்கேற்ப இந்த அஷ்டம சனி பிரச்சனைகளை தரும். அதாவது நான்கு வயது முதல் பதினைந்து வயது வரையுள்ளவர்களுக்கு அஷ்டமத்து சனி நடக்கிறது என்றால் அவர்கள் படிப்பில் சற்று மந்த தன்மை நிலவும். நாற்பது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த அஷ்டமத்து சனி நடக்கிறது என்றால் அவர்களுடைய குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் எப்போதும் சண்டை சச்சரவுகள், உறவினர்களால் சில பிரச்சனைகள், மனதில் எப்போதும் குழப்ப நிலை, சிலருக்கு வேலை பறிபோகும், பணியிடத்தில் தொடர்ந்து பிரச்சனை, பணப்பற்றாக்குறை போன்ற பிரச்சனைகளை இந்த இரண்டரை வருடத்தில் தரும் என்று சொல்வார்கள். அஷ்டம சனியின் தீமைகள் ஒவ்வொரு ராசியையும் பொறுத்து மாறுபடும். சில ராசிகளுக்கு அவர் கெடுதல் செய்வதில்லை என்றும் ஜோதிடத்தில் கூறப்பட்டுள்ளது. பொதுவாக சனி பகவான் ஏழரை சனி காலத்தை விட அதிகம் கஷ்டப்பட வைப்பது அஷ்டம சனி காலம் என்றும் சொல்வது உண்டு. சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி, எனவே சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்ட. சனி பெயர்ச்சியில் சிம்ம ராசிக்கு என்ன நடக்கும் என்ற பொதுவான கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பற்றி பார்ப்போம். கடந்த இரண்டு ஆண்டுகளில் கண்டக சனியால் ஆரோக்கியம் மற்றும் உறவுகள் பாதிப்பை சந்தித்து இருக்கும். இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு அஷ்டம சனி நடைபெறும். அதாவது சனி சிம்மத்திற்கு எட்டாம் வீட்டிற்குச் செல்கிறார். இது நல்லது அல்ல. இந்த பெயர்ச்சி வாழ்க்கையின் பல்வேறு நல்ல அம்சங்களை சீர்குலைக்கலாம். பயப்பட வேண்டாம். இந்த பிரச்சனை இரண்டரை வருடமும் நீடிக்காது. சனி படிப்பினையை தரும் நியாயமான ஆசிரியர். சனி பாதகம் தரும் இடத்தில் சஞ்சரிப்பதால் இந்த நேரத்தில் சரியான பாதையை தேர்வு செய்ய வேண்டும். கட்டாயம் குறுக்கு வழிகளை தவிர்க்கவும், இல்லையெனில் பின்விளைவுகளை சந்திக்கக்கூடும். என்றாலும் அஷ்டம சனியால் உண்டாகும் சில நன்மைகளும் உண்டு. தந்தையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவு இனிமையாகும். உங்களின் பலம் மற்றும் பலவீனத்தை அறிந்து கொள்ள முடியும். முதல் ஆறு மாதங்கள் கல்வியை பொறுத்து பெரிய பிரச்சனைகள் வராது. சிலருக்கு புகழ்பெற்ற பள்ளிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் சேர்க்கை கிடைக்கும். ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் அஷ்டம சனி பெயர்ச்சியின் உண்மையான தாக்கத்தை உணர முடியும். பொதுவாக எல்லோருக்கும் அஷ்டம சனி பாதிப்பை ஒரே மாதிரி ஏற்படுத்தாது. ஒவ்வொரு ராசிகளுக்கு தக்கபடி மாறுபடும். அதில் சிம்ம ராசிக்கு கஷ்டம் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த சனி பெயர்ச்சியில் எந்த முடிவையும் அவசரப்பட்டு எடுக்க வேண்டாம். மற்றவர்களை நம்பி ஏமாறும் வாய்ப்புள்ளது என்பதால் பிறரை நம்ப வேண்டாம். சட்டப்பூர்வ விஷயங்களில் கவனம் தேவை. வழக்கு மாறுதல் போன்ற சட்டப்பூர்வ விஷயங்களில் சிக்கிக்கொள்ளும் வாய்ப்புள்ளது. உடல் நலத்தில் சிறிதளவு பிரச்சினை ஏற்பட்டாலும் உடனடியாக மருத்துவரை அணுகுவது நல்லது. நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும். பொறுமையாக இருந்து நேர்மறையாக சிந்தித்து செயல்பட்டால் இந்த காலகட்டத்தையும் வெற்றிகரமாக கடந்து செல்லலாம். மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பிறகு முதல் ஒரு ஆண்டு முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சி சிம்ம ராசியில் நேர்மறையான விளைவை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் என்று சொல்லலாம். இந்த நேரத்தில் பிறந்த கால ஜாதகத்தில் நல்ல தச மற்றும் புத்திகள் இருக்கும் பட்சத்தில் திருமணம் கைகூடும். மேலும் வேலை மற்றும் தொழிலில் அனுகூலமான சூழ்நிலை உண்டாகும். என்றாலும் கடன் உபாதைகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் மனஸ்தாபம் ஆகியவை உண்டாகும். பொதுவாக புதிதாக வீடு கட்ட நினைப்பவர்கள், புதிய வாகனம் வாங்க நினைப்பவர்கள் இந்த அஷ்டம சனியை பயன்படுத்த வேண்டாம் என்று ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ளது. சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.